கோவம் எப்படி உங்களுக்கு? ஒரு Dance master.
ரொம்ப short time. As a master ஒர்க்கில் வந்து நான் ரொம்ப கோவக்காரி.
ஆஹா.
அதாவது நான் நினைக்கிறது அது கிடைக்கலன்னா யாராக இருந்தாலும் கத்திடுவேன் நான். I am so strict.
நீங்க இந்த மாதிரி திட்டி உங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அழுது இருக்காங்களா உங்களோட அப்ப என்ன செய்வீங்க?
நிறைய அழுதுருக்காங்க. ஏன் சாண்டி அழுதுருக்கான், நிறைய பேர் அழுதுருக்காங்க.
அப்படி.
4 மணிக்கு உள்ள ஆகணும் காலங்காத்தாலன்னா 4:05க்கு வந்து வெளியே போ.
ஆஹா.
அக்கா 5 நிமிஷம் தான் அக்கா, வெளியே போ, 5 நிமிஷத்தில் நான் ஒரு பீஜம் முடிச்சிட்டேன், வெளியே போ அப்படின்னு சொல்லுவான்.
ம்ஹ்ம்.
ஸோ அழுதுருக்காங்க.
ஓகே.
ஆனால் அந்த அழுததுக்கு இப்போ ஆன்சர் அவங்க பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பட் உங்க கோவத்த கட்டுப்படுத்தணும்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, ஏன்னா எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு பணம் போடுறாரு,
நியாயமான கோவம். ம்ஹ்ம்.
வெயில் போகுது, புரியுதா?
ம்ஹ்ம்.
இந்த 2 நாளுக்குள்ள பாட்டை முடிக்கணும். அப்போல்லாம் வந்து 15 நாள்லாம் கிடையாது, 2 நாளில் பாட்டை முடிக்கணும். இப்போல்லாம் சிங்கிள் கார்டு டான்ஸ் மாஸ்டர் தான். இப்போ ஒரு படத்துக்கு 4 டான்ஸ் மாஸ்டர் வேலை செய்கிறாங்க.
ஆ.
இப்போ நான் இத்தனை படங்கள் பண்ணியிருக்கேன்னா ஒன்றும் இல்லை, ஒரு படத்தில் நான் 5 பாட்டு 10 பாட்டு பண்ணால் கூட 50 அந்த 50 பாடல் வந்துடுதே. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் 89ல் மாஸ்டர் ஆகியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
2000 இப்போ வரைக்கும் நான் மாஸ்டர் ஆயிருந்தா இப்போ ஒரு சும்மா நான் இப்போ தான் ஒரு ஒவ்வொரு பாட்டாக வருது. அப்பயே நான் ஒரு 200 300 பாட்டு பண்ணால் கூட 3000 பாட்டு வந்துடுது.
3000மா? நான் 4000 கணக்கு போட்டேன் மேம்.
இல்லை சும்மா சொல்கிறேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான்.
ஆமா. ஆ, ஆ. ம்ஹ்ம்.
அந்த மாதிரி அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன். தமிழ்லேயே 150 படங்கள் பண்ணியிருக்கேன். மலையாளத்தில் அதோடு ஜாஸ்தி. மலையாளத்தில் 1996லேருந்து 2002 வரைக்கும் அந்த மாதத்தில் 80 படம் வருதுன்னு வச்சுங்க, 75 படம் நான் தான் பண்ணுவேன். எனக்காக வெயிட் பண்ணுவான் அந்த படம்.
வாவ்!
எல்லா ஹிட் சாங்ஸ். தெலுங்குல கிட்டத்தட்ட 100 பாட்டு, 100 பாடல், 100 படங்கள் பண்ணி.